திருப்பதி நம்மை போல நடுத்தர வர்க்க மக்களும் ஏழை மக்களும் போனா இலவசமா தங்குறது தொடர்பான ஒரு பதிவு முந்தைய காணொலியில வெளியிட்டங்க. அதை பல லட்சம் பேர் பார்த்திருக்கீங்க. அது தொடர்பாக கேள்வி வச்சிருக்கீங்க. அந்த இடத்த காணொலி வடிவில் காட்ட முடியுமான்னு உங்களுக்காக நம்ம திருப்பதி போய் மொட்டை போட்டு வந்திருக்கோம். ஸோ அப்போ அந்த காணொலி எடுத்திருக்கிறோம். இப்போ நீங்க பார்க்கிற மாதிரி எடிட் பண்ணி இணைக்கிறேன். ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல விஷ்ணு நிவாசம் அப்படிங்கிற ஒரு பில்டிங்கை காண்பிச்சிருப்பேன். தேவஸ்தானத்துடையது, திருப்பதி தேவஸ்தானத்துடையதை தான் குறிப்பிடுறேன். அதே மாதிரி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல கொஞ்சம் தள்ளி இப்ப பாத்தீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்டுக்கும் இப்ப நான் சொல்லக்கூடிய பில்டிங்க்கும் மேம்பாலம் வந்துருச்சு. அதனால டக்குன்னு பார்த்தா தெரியாது. ஸோ நிறைய பேர் புதிதாக போறவங்க அதை பார்க்க வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. அதனால தான் இந்த பதிவை போடுறேன். மேம்பாலத்திலிருந்து இப்போ நான் பஸ்ஸில் கிராஸ் பண்ணையில உங்களுக்காக வீடியோ எடுத்திருக்கேன். பஸ் ஸ்டாண்டிலிருந்து நம்ம போக முடியும். சீனிவாசா ஹால் அப்படிங்கிற இந்த பில்டிங் விஷ்ணு நிவாசத்தை விட பெரிய பில்டிங்க. எத்தனை வாகனங்கள் போனாலும் பார்க்கிங் வசதியோட அற்புதமா இருக்கும். பணம் கட்டியும் ரூம் வாங்கிக்கலாம், இலவசமாகவும் தங்கிக்கலாம். மூன்று வேளை சாப்பாடும் அங்கே இலவசம். ஸோ நம்ம திருப்பதிக்குள்ள தங்கி நிறைய இடங்களுக்கு கீழே போறப்போ, குறிப்பா வாகனங்கள்ல போறப்போ இந்த பில்டிங்கை நம்ம பயன்படுத்துவோம். ஸோ தவறாம தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இதை நாலு பேர்த்தோட பகிர்ந்து விடுங்க. நம்மை போல நடுத்தர வர்க்க மக்களும் ஏழை மக்களும் திருப்பதி போச்சுன்னா, அதாவது போனாங்கன்னா அவங்கவுங்க சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி போய் வரட்டும். இன்னும் நிறையா நம்மளுடைய சவுத் இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய அனைத்து ஆலயங்களையும் உங்கள் முன்னாடி வைக்கிறோம். உங்களது ஆதரவு பெருகிட்டு இருக்கு. முன்பு நான் வைத்த வேண்டுகோளுக்கு இணங்க நீங்கள் தந்துட்டு இருக்கீங்க. ஸோ தொடர்ந்து உங்கள் ஆதரவு அள்ளி கொடுங்க. அடுத்து வட இந்தியாவும் போவோம். அதுக்கப்புறம் இந்த உலகம் பூரா போய் உங்களுக்காக எடுத்து போடுறேன். நான் உங்கள் Parama Guru. அறிய வேண்டிய அவசியன்மை செய்திக்காக நன்றி, வணக்கம் மக்களே.